ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மதுரையில் தோரிமானுக்கு வந்திருக்கோம். தோரிமானில் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கோம்பக்காட்டில் இருந்து ஒரு கோம்பை நாயை வாங்கி அதுக்கு அழகாக பேர் வச்சு சோறு வச்சு கெனல் கிளப் ஆஃப் இந்தியாவில் ஒரு அங்கீகாரம் வாங்கி அந்த நாயை வெளிநாட்டு நாய்களுக்கு ஈக்குவலாக இந்தியன் சாம்பியன்ற பட்டத்தையும் வாங்கி ஸோ அதுக்கு நிகரான ஒரு ஜோடியும் சேர்த்து அதில் பிறந்த குட்டியை தமிழகத்திலேயே முதல் முறையாக ஆயுத எல்லை படைக்கு நம்ம கோம்பை நாய்கள் குட்டியை கொடுத்து விட்டு இந்த நாய்களுக்காகவே டெல்லியில் ஆறு மாதம் தங்கி ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு மதுரையில் இருக்க நம்ம நண்பர். அவர் யாரு, அவரோட வளர்க்குற நாய்களை தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க. நம்ம தமிழ்நாட்டு நாய்கள் பார்த்தீங்கன்னா ஆயுத எல்லைப்படைகள் இருக்க மாதிரி அயல் நாட்டுக்கு போகணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஹை பட்டனை கிளிக் பண்ணுங்க. வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
இந்த நாட்டு நாயில ஒரு தரமான கோம்பை நாயை தேடிட்டு இருக்கும்போது உங்களை சந்திக்கிற வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ உங்களை பத்தி ஒரு அறிமுகப்படுத்திக்கோங்க. ஸோ நீங்க வளர்க்குற கோம்பைகளை பத்தியும் நீங்க சொல்லுங்க.
Hi, my name is Sam. நான் வந்து இங்கே மதுரையில் இருக்கேன். நான் வந்து ஒரு ரொம்ப வருஷமாக வளர்த்துட்டு இருக்கோம் நாங்கள் டாக்ஸு. பேசிக்ஸாக பார்த்தோம்னா எங்கள் அம்மா வந்து ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் வச்சுருந்தாங்க அவங்க மூணாரில் இருந்தப்ப. ஸோ அதுக்கப்புறமேட்டு நான் சம்மர் டைம் மூணார்ஸ் அடிக்கடி நாங்கள் போவோம். ஸோ அந்த டைம்லாம் வந்து ஒரு டாபர்மேன் இருந்துச்சு. ஒரு சின்ன வயசுலலாம் பார்த்தோம்னா நாங்கள் அதை கட்டி பிடிச்சிட்டே தூங்குவோம் பெட்டில். அந்த மாதிரி எங்களோட பயணங்கள் வந்து டாக்ஸில் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் என்னோட ஸ்டடீஸு இங்கே மதுரையில் தான் ஃபுல்லாக முடித்தோம். அதுக்கப்புறம் சென்னை, பெங்களூர் அப்படின்ட்டு நான் ஜாபுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அங்கெல்லாம் போயிட்டு கடைசியாக மதுரைக்கு வந்து நான் செட்டில் ஆகிறப்ப ஒரு டாக்ஸ் வாங்கணும் வீட்டுக்கு அப்படின்றப்ப ஃபர்ஸ்ட் நான் ஒரு டாபர்மேன் எடுத்தேன். அதுக்கடுத்து பார்த்தோம்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் என்னோட ஃபார்மை கார்ட் பண்ணுறதுக்கு பின்னாடி வேணும் அப்படின்றதுனால ஒரு இந்தியன் பிரீட் தேடிட்டு இருந்தோம். அப்படி எடுத்தது தான் என்னோட ஃபர்ஸ்ட் கோம்பை.
ஜெர்மன் ஷெப்பர்ட்லாம் வளர்த்துட்டு ஏன் அந்த நாட்டு நாய், அதுலேயும் கோம்பை நாய், ராஜபாளையம் chippiparai இருக்கு, கன்னியெல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது கோம்பை நாய் வச்சு பர்டிகுலராக ஏன் சூஸ் பண்ணீங்க?
கரெக்டாக காலேஜ் டைமில் பார்த்தீங்கன்னா நானும் மல்டிபிள் ப்ரீட்ஸ் வளர்த்துருக்கேன். இங்கே மதுரையிலே லேப்ரடார் அந்த மாதிரி நிறைய ப்ரீட்ஸ் வளர்த்துருக்கேன், ராட் வீலர்ஸ். அப்போ வந்து எனக்கு இப்போ வந்து நான் டாபர்மேன் எடுத்த பிறகு என்ன அப்படின்னா எனக்கு ஒரு பின்னாடி ஃபார்மை கார்ட் பண்ணணும் அப்படின்னு தோன்றப்ப ஒரு நான் திருப்பி தேடிட்டு இருக்கப்ப டாபர்மேன் வந்து என்னோட வீட்டுக்கு பாதுகாப்புக்கு ஓகே, கொஞ்சம் லவுசி ப்ரீட்னு சொல்லுவாங்க, நல்லா சவுண்டு பங் பங்குன்னு இருக்கும். ஸோ எனக்கு வந்து சத்தமே இல்லாமல் யாராவது உள்ள இன்ட்ரூடர் வராங்க யாராவது, ஏன்னா எனக்கு நிறைய கோழி அந்த டைமில் வந்து நிறைய போயிட்டு இருந்துச்சு, பின்னாடி கோகோனட் ஃபார்மில் வச்சிருந்தேன். ஸோ அதை வந்து கார்ட் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு பார்க்குறப்ப சரி ஃபாரின் ப்ரீட் போக வேணாம், நம்மளுக்கு ஒரு இந்தியன் ப்ரீடு தான் பெட்ரு அப்படின்னு தோணுச்சு. அப்போ இந்தியன் ப்ரீடுன்னு பார்க்குறப்ப ராஜபாளையமா, கோம்பையா, கன்னியா, chippiparai யா, இப்படி இதுதான் நம்ம தமிழ்நாடோட பூர்வீக இனங்கள். ஸோ இதில் நான் எதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றப்ப ஃபர்ஸ்ட்டு ராஜபாளையம் யோசித்தோம். ஸோ ராஜபாளையம்ன்றதை யோசிக்கிறப்ப எனக்கு வந்து அது ஒரு அல்பினோ dog அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால அது வேண்டாம் அப்படின்னாலும் chippiparai கன்னி அப்படின்னு பார்த்தா எனக்கு அதுக்கு ரொம்ப லாங் யார்டு தேவை, அந்த அளவுக்கு யார்டும் என்கிட்ட கிடையாது, நல்லா ஓட்டை கொடுத்துட்டே இருக்கணும் அதுக்கு. ஸோ அந்த மாதிரி இதில் நம்ம வீட்டில் வச்சிருந்தோம்னா ஒரு ஏழு அடி சவுரனா அது அசால்ட்டாக தாண்டி போயிடும். ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு பார்க்குறப்ப இந்த கோம்பைன்றது பார்த்தா இது நம்மளோட மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து வந்த இனங்கள். அது போக இது வந்து ஒரு ஒரு நடுவட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு middle size to large, mid to லார்ஜ்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரியில் வர்றது ஒரு twenty three to twenty six to twenty eight inches தான் மேக்ஸிமம் போவாங்க. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் தான் இப்போதைக்கு நாங்கள் பார்த்துருக்கோம். அப்படி பார்க்குறப்ப இது ஒரு மிட் சைஸ் டாகாக இருக்கிறது பெட்டராக இருக்கும் ஒரு கார்டிங்க்கு அப்படின்றதுனால இதை சூஸ் பண்ணோம். ப்ளஸ் அதோட இந்த ரோமோன்றது பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு குளிருக்கும் சரி ஒரு வெயிலுக்கும் சரி நல்ல பாதுகாப்பான இருக்கிற ஒரு ரோமமாக இருக்கும். அதோட சாஃப்ட் கோட் வந்து அந்த மாதிரி ஒரு கோட்டு. இப்போ கன்னியோ chippiparai யோ அதுக்கு வந்து கொஞ்சம் ரஃப்பான கோட், ஏன்னா அவங்களாம் வந்து கொஞ்சம் ரஃப்பான டெரைன்ஸில் வேட்டையாடுறவங்க. ஸோ அதனால மதுரையை வந்து இது வந்து ஒரு ராக் பெட் அப்படி பார்க்குறப்ப குளிரும் அதிகமாக இருந்தாலும் நல்லா குளிராக இருக்கும், வெயில் அதிகமாக இருந்தாலும் இருக்கும். ஸோ ரெண்டையுமே அடாப்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு dog வேணுன்றனால இந்த டாகை பர்டிகுலராக நான் சூஸ் பண்ணேன்.
ஸோ கோம்பை dog வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இந்த கோம்பை dog எங்கே வாங்குனீங்க, எந்தெந்த ஊரில் தேடி போயிட்டு எப்படி சூஸ் பண்ணி வாங்குனீங்க?
Rocky come here. Very good, good boy Rocky. Rocky sir, இதுதான் ராக்கி.
ராக்கி.
இவன் தான் என்னோட மொதல் dog. இவனை எடுக்கிறதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறப்ப என்னோட ஜூனியர் ஒரு பையன் பிரவீன் ஒரு பையன் இருந்தான். அவன்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு கோம்பை வேணும்டா அப்படின்னு கேட்டேன். சரி ஓகே. அப்போ வந்து அவன் வந்து நிறைய டாக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். அப்போ is a trader. So அப்போ அவன்கிட்ட கேட்டப்ப அவன் இந்த டாகை வந்து எனக்கு வீட்லேயே வந்து எடுத்து கொடுத்துட்டாப்புல. ஸோ அதுக்கப்புறம் இந்த டாகை வந்து நான் ட்ரெயின் பண்ணுறப்ப நான் திருப்பி அவன்கிட்ட அது சர்டிஃபிகேட் ப்ரீட் தான். ஸோ திருப்பி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ட்ரெயின் பண்ணி இதை வந்து கோயம்புத்தூர்ல அருண்குமார்னு ஒருத்தர் ப்ரீட் பண்ணாரு. இவனோட அம்மா பேர் சிங்கி கேர்ள் சிட்டுன்னு கூப்பிடுவாங்க. அப்பா வந்து வின்ப்ரோஸோட கொம்பன்.
ராக்கிக்கு எவ்வளோ வயசாச்சு?
ராக்கிக்கு இப்போ வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு.
சூப்பர். என்னென்ன அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணியிருக்கான் அவன்?
இவனை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மைனர் கேட்டகரியில் வந்து ஒரு ஷோ எடுத்துகிட்டு போனோம். அதுவும் நம்மளோட மதுரையில் போட்டதுனால சரி இவனுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸாக இருக்கட்டும் அடுத்தடுத்த ஷோவில் அப்படின்றதுனால ஆக்சுவலாக அவனை ஒபீடியன்ஸ் தான் ட்ரைன் பண்ணோம். அந்த கான்ஃபிடென்ஸுக்காக அவனை நாங்கள் மதுரை ஷோவில் எடுத்துகிட்டு போனோம். அப்போ எடுத்துகிட்டு போகிறப்ப ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மந்த்ஸ்லேயே நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மந்த்ஸில் எந்த டைட்டில்ஸும் கேசியில் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு கான்ஃபிடென்ஸ்க்காக எடுத்துகிட்டு போனோம். அதுக்கப்புறம் லேட்டர் ஷோஸில் பார்த்தீங்கன்னா ஒபீடியன்ஸும் சரி, கன்ஃபர்மேஷன் ஷோஸும் சரி, இது ரெண்டு தான் கேசியில் இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவன் வந்து ரெண்டுமே ஒரே ரிங்கில் ஒரு ஒரே டேயில் நடந்துட்டு இருந்தாலும் ரெண்டுமே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தான் அந்த மாதிரி. ஸோ கண்டினியூஸாக நாங்கள் போனோம். ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக போயிருப்போம், அப்புறம் கேரளா ஃபுல்லாக போயிருப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் லைக் ஒரு டென் ஷோஸ் போயிருப்போம். இவன் கம்ப்ளீட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டில் வின் பண்ணான், இந்தியன் சாம்பியன் அப்படின்னு கேசியில் ஒரு டைட்டில் வின் பண்ணான். அப்புறம் டேனவாஸில் நடந்ததுலையும் பார்த்தீங்கன்னா இவன் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினான். நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டியில் வந்து அவங்க தனியாக கோம்பை பிரீடுன்னு ஒரு ரிசர்ச் பண்ணுறப்ப அந்த ரிசர்ச்சில் பார்ட்டிசிபேட் பண்ணுற கோம்பை பிரீட்ஸில் பார்த்தீங்கன்னா இவன் வந்து அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தான். ஸோ அது வந்து பேப்பர்ஸில் அப்புறம் ஆர்டிகல்ஸில் நிறைய நியூஸ் இதுலலாம் வந்து சன் நியூஸ்லாம் வந்துருச்சு.
இவ்வளோ ப்ரைஸ் அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணால் கண்டிப்பாக இவனுக்கு பப்பி கொடுங்க அப்படின்ற மாதிரி தேடி வந்திருப்பாங்கல்ல, என்ன பண்ணீங்க அதுக்காக?
ஆமாம், அவனோட பப்பீஸ் நிறைய கேட்டு வந்தாங்க. பட் அந்த டைம் நாங்கள் அவன் வளர்ந்துட்டு இருந்தான், ஷோஸும் அதிகமாக பண்ணிட்டு இருந்ததுனால பெருசாக அவனை ப்ரீட் பண்ணலை, ப்ரீடிங்ல நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலை. So once Indian title complete பண்ணால் அப்புறம் ஒபீடியன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா this is first Indian breed. அதுவும் கோம்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒபீடியன்ஸில் வந்து சிடின்னு ஒரு குவாலிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன், கம்பானியன் டாக்னு சொல்லுவாங்க. அதில் வந்து குவாலிஃபை ஆயிருக்கான் இந்தியன் இந்தியன் ப்ரீட். ஸோ இதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணி இவனால் பண்ண முடியுது அப்படின்ற பொட்டன்ஷியல் தெரிஞ்ச பிறகு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா இவனை வந்து ப்ரீட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம்னா ஆளவந்தான் கெனல்னு சொல்லி வேலூர்ல இருந்து ஒருத்தர், அவர் ஒரு கோம்பை எந்தூசியாஸ்ட்டு. அவர் வந்து சுரேஷ், மிஸ்டர் சுரேஷ்னு அவர் வந்து கேட்டிருந்தாரு. அவனோட அவர் நிறைய ஃபீமேல்ஸ் வச்சிருக்காரு, பட் இவனோட லைன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தான் கொடுக்கறது, எல்லாத்துக்கும் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா இவனோட லைனை மெயின்டைன் பண்ணணும், ஏன்னா இவ்வளோ நாங்கள் எஃபர்ட் போடுறோம் அதில். ஸோ இதை நாங்கள் மெயின்டைன் பண்ணணுன்றனால ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தான் கூட சி அவர் வந்து ஒரு எந்தூசியாஸ்ட், நல்லா ப்ரீடும் பண்ணுறதுனால அவருக்கு கொடுத்தோம். ஸோ இப்போ ரீசெண்டாக அது வந்து போன ஆகஸ்ட்ல லிட்டர் ஆச்சு. இப்போ அந்த puppies almost like sold out எல்லாமே. அதில் அதில் மொத்தம் அஞ்சு பப்பி, மூணு மேல் ரெண்டு ஃபீமேல்.
எத்தனை பப்பி வந்துச்சு? ஓகே
அதில்
ஓகே, எங்கெல்லாம் கொடுத்தீங்க? அது
கொடுத்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ப்ரீடர் அவரே ரீட்டைன் பண்ணிட்டாரு அவரோட ஓன் இதுக்காக. ஏன்னா அதுக்காக தான் அவர் இவ்வளோ தூரம் வந்தார். ஸோ அவர் நிறைய ஃபீமேல்ஸ் வச்சிருக்கிறதுனால அடுத்த அவரோட ப்ரோக்ராம்ல வந்து ஒரு மெயின் ஸ்டட் மேல் வேணும் அப்படின்றதுக்காக அவர் ராக்கியோட பப்பி இது பண்ணாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பப்பி வந்து ஒரு திருப்பூரில் ஒரு எம்எல்ஏ வாங்கியிருந்தாரு. இன்னொரு பப்பி வந்து சென்னையில் ஒரு இன்ஸ்பெக்டர் வாங்கியிருந்தாரு. மிச்சம் ரெண்டு பப்பி வந்து எஸ்எஸ்பியில் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ராக்கியோட பப்பீஸ் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, அவனோட ட்ராக் ரெக்கார்ட்லாம் பார்த்துட்டு. ஸோ நான் வந்து இப்போதைக்கு என்கிட்ட லிட்டரில் அவனை வந்து ஸ்டட் பண்ண இடத்துல லேட்டாக இருக்குன்னு சொல்லி அவரை ரெஃபர் பண்ணேன், மிஸ்டர் சுரேஷ் ரெஃபர் பண்ணேன். ஸோ அவங்கள்ட்ட அவங்க பேசி அவங்க இது பண்ணி அவங்க ரெண்டு பப்பி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸ்டே.
ஸோ இப்போ கோம்பை வந்து நம்ம எஸ்எஸ்பியில் இப்போ வந்து இறங்குது களத்துல.
ஆமாம், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப்ல வந்து நம்ம கொடுத்துருக்கோம், கோம்பை ஆல்ரெடி இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து எஸ்எஸ்பியில் வந்து எடுத்திருக்க கோம்பை வந்து இவனோட பப்பீஸ் தான், ராக்கியோட பப்பீஸ்.
சரி, இன்னொருத்தி வரும்போது ஒரு ரவுடி குலைச்சிக்கிட்டே இருந்தாள், அவ யாரு?
அவ தான் இன்னொரு கோம்பை. இவ வந்து டீனா. நான் ரெண்டாவது எடுத்த ஃபீமேல், ராக்கிக்காக எடுத்தது. இவனை இவளை எடுக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆச்சு. ஸோ அவனை சொன்ன மாதிரி காம்படிஷன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த டைமில் அவன் ஒன் இயர் ஆன பிறகு நான் தேடிட்டே இருந்தேன். இது வந்து ஒரு ஒரு ஹரிஷ் லால்னு ஒருத்தவர் கோட்டயம்ல கேரளாவில் வந்து அவர் ப்ரீட் பண்ணியிருந்தார். அப்போ அதோட டென் பப்பீஸில் வந்து செவன் மேல் த்ரீ ஃபீமேல். அந்த த்ரீ ஃபீமேலில் இவன் வந்து அவர் எடுத்து வச்சிருந்தார், அவருக்காக எடுத்து வச்சிருந்தாரு. ஒரு நல்ல ப்ராமினன்ட் ஃபீமேலாக இருந்தா, கொஞ்சம் நல்ல எப்படி ஒரு நல்ல ஷோக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியும் இருந்தா. ஸோ அவர் எடுத்து வச்சிருந்தாரு. அப்புறம் திடீர்னு அவர் என்னை ஒரு நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி என்கிட்ட ஒரு பப்பி இருக்கு, என்னோட ஓன் லெட்டர் தான் நான் எடுத்து வச்சிருக்கிறது, அது நான் இது வரைக்கும் நான் சேல் பண்ணல, இப்போ உங்களுக்கு கொடுக்கணும்னு இருக்கேன், நீங்க வாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை இப்போதைக்கு நான் அவனை காம்படிஷன் எடுத்துட்டு இருக்கறனால இப்போதைக்கு எடுக்கிற ஐடியா இல்லை. ஏன்னா நான் நிறைய இதை தேடி பார்த்துட்டேன், எனக்குன்னு ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீமேல்ஸ் அதில் கிடைக்கல. ஸோ இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, நீங்க வாங்க வந்து பாருங்க, உங்களுக்கு dog பிடிக்கல அப்படின்னா நான் வந்து நீங்க வந்துட்டு போன கன்வீனியன்ஸை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஸோ அப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து கார் எடுத்துட்டு ஒரு almost six to eight hours journey அது கோட்டயம் மதுரையிலேருந்து. ஸோ இங்கேருந்து நான் போயிருந்தேன். கரெக்டாக ஒரு டுவெல் ஓ கிளாக் அங்கே போயிருந்தோம். காலையில் ஏர்லி மார்னிங் கிளம்பிட்டேன், டுவெல் ஓ கிளாக் போயிருந்தேன். போயிட்டு இவளை பார்த்தப்பே பார்த்தீங்கன்னா பப்பி ரொம்ப நல்லா இருந்தா. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மந்த்ஸ் தான் இருந்துச்சு அப்போ இவளுக்கு. இவளுக்கு ரொம்ப நல்ல செஸ்ட், நல்ல ஒயிட் செஸ்ட், நல்லா பார்க்கறதுக்கே ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தா. நான் இந்த மாதிரி ஒன்று இது வரைக்கும் தேடிட்டு இருந்தப்ப பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதோட மதரையும் பார்த்தேன். ஸோ மதரோட இதுவும் பார்த்து குவாலிட்டிஸும் பார்த்தோம். அது போக ரெண்டு பேரோட டெம்பர்மெண்ட் செக் பண்ணேன், அப்புறம் பைட் செக் பண்ணோம். இதெல்லாம் செக் பண்ணிட்டு அவர் கேட்டார், என்ன இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னாரு. இல்லை நல்லா இருக்கு அப்படின்னு. இல்லை சாமி, இது நான் எனக்காக எடுத்தது, பட் நான் வந்து அவர் வந்து is army man, அவர் நிறைய இடத்துக்கு போயிட்டே இருக்கிறதுனால ஸோ எனக்கு இது இதில் எனக்கு இந்த ப்ரீட் நிறைய வெளியே போகணும், உங்களை மாதிரி தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட், பட் உங்களை மாதிரி என்னால் போய் பண்ண முடியல, அதனால நான் உங்ககிட்ட கையில் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்படி எடுத்துட்டு வந்தது தான் இவ.
இவளுக்கு ஒரு நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு.
அது என்ன ஸ்டோரி ஷாம்?
என்ன ஸ்டோரினா, எனக்கு ராக்கி தான் ஃபர்ஸ்ட் கொம்ப சொன்ன மாதிரி. செகண்ட் எடுக்கிறப்ப ஒரு செமி அடல்ட்டா எடுக்கிறோம். ஸோ ராக்கி வந்து எப்பயுமே காரில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஷீட் மாதிரி போட்டு எடுத்து கூட்டிகிட்டு போயிட்டு வருவேன். காருக்குன்னே இருக்கிற ஷீட் அது. ஸோ அவனை எதையுமே கேஜெல்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல. வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஃப்ரீ ரோமிங்கில் தான் இருப்பான். ஸோ இது செமி அடல்ட்டாக எடுக்க போகிறோன்னே எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. சரி நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிரேட்லாம் எடுத்துகிட்டு போகிறேன் இங்கேருந்து. ஸோ அவர்கிட்ட ஏற்றிட்டு வரப்ப கிரேட்டை உருட்டி கிருட்டி பயங்கர இது பண்ணி நான் அங்கேருந்து எனக்கு எடுத்துகிட்டு வரப்ப எனக்கு நிறைய ஒரு சேலஞ்சஸ் இருந்துச்சு இவளை எடுத்துகிட்டு வரப்ப. ஸோ அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தேன். இவளை வந்து இங்கே ராக்கிட்ட விட்டு கொஞ்சம் சோஷியலைஸ் பண்ணி இன்ட்ராக்ட் பண்ணி அப்புறம் அவங்கள ரெண்டு பேரும் மிங்கிளாகிறப்ப ஒரு ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா இவளுக்கு வந்து பார்வம் வந்துருச்சு. ஸோ என்னன்னா சில கிளைமேட்டிக் சேஞ்ச்னாலே நடக்கலாம். ஸோ ஒவ்வொரு இடத்த மாத்துறோம் நம்ம, அந்த மாதிரி இவளுக்கு ஒன் வீக்ல வந்துச்சு. வந்து within a within a week அந்த பார்வை வந்து வித்தின் அ வீக் வந்து ரெக்கவர் ஆயிட்டா. அவ்வளோ கரேஜியஸான dog. ப்ளஸ் அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நல்லா திருப்பி அவளை கொஞ்சம் நல்லா இது பூஸ்ட் பண்ணி வந்துட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம வீட்டில் இன்னும் ரெண்டு மூணு டாக்ஸ்லாம் இருக்கு. ஸோ அது கூட நடுவில் சண்டை போட்டு இவளுக்கு காலில் ஒரு பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கும் திருப்பி ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் லைக் எனக்கு ஒரு ஒன் மந்த் ஆச்சு. ஆனால் இவ அந்த டைம்லேயும் மனசே விடலை, நல்லா இது பண்ணி நல்லா பிரேவா இது பண்ணி அந்த இதுவுமே இப்போ அந்த இதே இல்லாத மாதிரி கொண்டு வந்துட்டா, அந்த எந்த இன்ஜுரியும் இல்லாத மாதிரி வந்துட்டா. ஸோ அதுக்கப்புறமும் சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் இவளை ரொம்ப இது பண்ணுவோம். ஏன்னா எனக்கு இவள்கிட்ட பிடிச்சது வந்து இவளோட கேரக்டர் பற்றி நல்லா ரெக்கவரிங் கேரக்டர். dog எந்த சூழ்நிலையிலையும் மனசு விடாது, அது எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
தாயிட்ட இருந்து வந்தது.
தாயிட்ட இருந்து வந்தது அது. அவங்க தாயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அந்த ப்ரீடை ஏன் எடுத்தேன்றதை நான் சொல்றேன், அதை நான் சொல்லாம விட்டேன் பாருங்க. அது ஏன் எடுத்தேன் அப்படின்னா, அதை வந்து மேட் பண்ணது வந்து ஒரு கேரளால ஒரு ராம்போ அப்படின்ட்டு ரோலெக்ஸ் சாரி ரோலெக்ஸ்ன்ற ஒரு டாக்ல மேட் பண்ணாங்க.
பேரான நாயோ அது?
அது நல்ல கேரளால நல்ல பேரான கோம்பை. அது பார்த்தீங்கன்னா ஒரு யானை வளர்க்குறவர் வச்சிருக்காரு. அவரு அந்த ஒரு dog தான் வச்சிருக்காரு.
மடங்காது அப்போ யாருக்கும்.
பயங்கரமான ஒரு அக்ரஷன். அது வந்து நிறைய ரீல்ஸ்லையும் நிறைய ஷார்ட்ஸ்ல நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு தோறு வச்சிருக்காரு. அது அவர் பேர் ஹரி ஹரிஷ் ஹரி பிரதீப் ஏ ஏழு ஏழுமலை ஹரிஷ் ஹரின்னு சொல்லுவாங்க. ஆஹ் ஹரின்னு நீங்க நான் வச்சுக்கோங்க. அவர் பார்த்தீங்கன்னா அதை வச்சிருந்தாரு. அதுல போய் அவர் மேட் பண்ணாரு. ஸோ வந்த டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் பத்து லிட்டர் எடுத்திருந்தாரு. பத்து லிட்டரும் அவர் ஹரிஷ் லால் பிரீடர் வந்து போய் ஃபாலோ பண்றாரு, இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்றாரு. என்கிட்ட மட்டும் தான் ஷோ லைன்ல இருக்கு. மிச்சம் எல்லா டாகுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஒரு இது பார்த்தீங்கன்னா வீட்டில் பயங்கர கார்டிங், ஒரு ஆள் பக்கத்துல விட முடியாது. dog சேலஞ்சுக்கே அந்த டாகை நம்ம விடலாம், அந்த மாதிரி ஒரு dog ஒருத்தர்கிட்ட வச்சிருக்காரு. அப்புறம் இன்னொரு இவ கூட பிறந்த பெல்லான்னு ஒரு dog இருக்கு, அதுவுமே அந்த ஃபீமேல்ஸ் பயங்கர அக்ரஷன்ஸ். ஸோ இன்னொரு டாக்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்க்குன்னே அவங்க தோட்டத்தை காவ காக்கிறதுக்குனே வச்சிருக்காங்க. பன்னி இந்த மாதிரி வராததெல்லாம் அவங்க தோட்டத்துல இருந்து வெளியே இது பண்றதுக்குனே வச்சிருக்காங்க.
அப்புறம் ரெண்டு மூணு தோ இவர் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் எடு பார்க்குறாரு, அந்த டாக்ஸ் எப்படி வச்சிருக்காங்க, என்ன வேலை பார்க்குது அப்படின்னு. அதுல வந்திருக்கிற பத்து டாகுமே நல்ல ப்ரொடியூசிங் ஆனது. அதுக்கு காரணம் என்னன்னா sixty percent to seventy percent நான் அந்த ஃபீமேல் சொல்லுவேன். ஏன்னா அவர் வளர்த்தது, ஹரிஷ்லால் வளர்த்தது. அதுக்கு ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணது பார்த்தோம்னா அந்த மேல் ரோலெக்ஸ். இந்த எல்லாத்தையும் வச்சு தான் இதை எடுத்தோம். ப்ளஸ் இந்த டாக்ஸுக்கு இந்த இவளுக்கு வந்து ஃபோர் ஜென்ரேஷன் ஹிஸ்ட்ரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சே இதுக்கு ஃபோர் ஜென்ரேஷன் இருக்கு. ஹரிஷ்லாலோட ம இதோட மதர் வந்து ஹரிஷ்லால் வச்சிருக்காரு, ட்ரெஸி. ஃபாதர் வந்து ரோலெக்ஸ். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில வந்து ஜெர்லின் சுதாகரன் ஒருத்தர் ஃபீமேல் வச்சிருக்காரு. அவர் யார்கிட்ட மே மேட் பண்ணாருன்னா ப்ரூனோன்னு ஒரு dog, அவர் வந்து அருள் பிரகாசம்னு ஒருத்தர்கிட்ட மீட் பண்ணார். அந்த ஜெர்லின் சுதாகர் வச்சிருக்கிற dog யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரமேஷ்குமார் ராட் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கும் காட்டுப்பாக்கம் ரமேஷ் அவரோட ப்ரௌனி அந்த லைனேஜ்ல இருந்து வந்தது இது. ஸோ இது இது அந்த ப்ரௌனிக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கு, வீரா ஜூலி அப்படின்ற ஃபாதர்ல இருந்து வந்தது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து இதுக்கு ஆல்மோஸ்ட் லைக் ஃபோர் ஜென்ரேஷன்ஸ் இந்த dog.
அப்போ ராக்கிக்கு ஒரு தரமான பேரை தான் நீங்கள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமா, அவன் இந்த கரெக்டா நல்ல பாரா எடுக்கணும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி எடுத்தது தான் டீனா.
சார், இவ்வளோ கேஷியை பண்ணிட்டீங்களா? ஷோ எதுவும் கூப்பிட்டு போயிருக்கீங்களா? என்ன ப்ரைஸ்லாம் பண்ணியிருக்கா?
ஆமா, சொன்ன மாதிரி இவளுக்கு நாலு ஜென்ரேஷன் இருந்தாலும் எந்த டாக்ஸ்க்குமே கேசிஐ கிடையாது. ஸோ நான் அவளை எடுக்க போறப்பே வந்து இவர் எங்க செக்ரட்டரிட்ட வந்து சொன்னேன், சார் இந்த மாதிரி ஒரு dog எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டேன், இது இந்த dog கொஞ்சம் எலிஜிபிளான்னு பாருங்க, ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறோம், ஆல்மோஸ்ட் லைக் எயிட் ஹவர்ஸ் நான் ட்ராவல் பண்ணி போகிறேன். ஸோ அவர்கிட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு போவோம் அப்படின்னா, எங்கள் செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா is helping lot of people, நிறைய பேருக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பார். சும்மா என்கிட்ட இன்னொரு கோம்பை இருக்கு ஒரு ஃபீமேல், அதை நான் ஃபேக்ட்ரியில் விட்டேன், அது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கு அந்த அது வந்து அந்த ஷோ ஸ்டாண்டர்ட்ல இல்லை. ஸோ இவ இவளை நான் காட்டுறப்ப சொன்னாரு, நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க சாம், போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. அப்புறம் இவளை போய் நான் இவர் கன்ஃபர்மேஷன் சொன்னேன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து இவரை பார்த்தோன்னே சொல்லிட்டாரு, dog ஹேஸ் பொட்டன்ஷியல் அப்படின்ட்டு. ஸோ அதனால நான் எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்து இவர் இவர்கிட்ட திருப்பி வந்து நேரில் காட்டணும், ஏன்னா அவங்க வந்து ஃபோட்டோலையோ இல்லை வீடியோலையோ பார்த்து அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. ஸோ எடுத்துட்டு வந்து அவங்கள்ட்ட நேரில் கூட்டிட்டு போய் டாக்ஸ் காட்டி இதுதான் சார் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு நைன் மந்த்ஸ்க்கு மேலே தான் சர்டிஃபிகேட் பண்ண முடியும். இப்போ கேசி மொதல் கேசிஐ ரூல் வந்து டுவெல் மந்த்ஸ்க்கு மேலே, இப்போ நைன் மந்த்ஸ்க்கு மேலே பண்ணலாம் அப்படின்னு. ஸோ நைன் மந்த்ஸ்க்கு மேலே இவ்வளோ நாங்கள் சர்டிஃபிகேட் பண்ணோம். இப்போ அன்னோன் பெடிகிரியில தான் சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கோம்.
ஷோ எதுவும் பண்ணியிருக்காளா?
ஆ இவ இவளையும் நாங்கள் ஷோ எடுத்துகிட்டு போனோம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக டெல்லியிலேருந்து வந்த பிறகு இவளை வந்து நான் மதுரை ஷோவில் எடுத்தேன் முதல் தடவை. அது வந்து ட்ரைனிங், பெரிய ட்ரைனிங் எதுவும் இல்லை. ஸோ இவளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகணும், ராக்கி மாதிரியே ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகட்டும் அப்படின்ட்டு எடுத்தோம். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த தடவை மதுரை ஷோவில் நான் எந்த ஷோலையும் அவ்வளோ கவுண்ட்ஸ் பார்த்தது கிடையாது. மதுரை ஷோவில் அவ்வளோ கவுண்ட்ஸ், அந்த ராஜபாளையத்திலிருந்தே கிட்டத்தட்ட ஒரு பத்து நாய் பதினஞ்சு நாய் வந்திருந்தாங்க கோம்பைஸ்ல மட்டுமே. So throughout Tamil Nadu, throughout Kombai breeders பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி கவுண்ட்ஸ்க்கு மேலே இருந்தாங்க. இந்த தடவை மதுரை தான் எனக்கு தெரிஞ்சு நான் ப்ராமிசிங்காக சொல்லலாம் அப்படின்னா மதுரை தான் one of the best Indian breeds வந்து நல்லா காட்டிட்டு இருக்கிற இடம்னு நான் சொல்லலாம். ஸோ ஏன்னா இவங்க நிறைய தமிழ்நாடு நேட்டிவ் பிரீட் சாப்டர் அப்படின்ட்டு அவங்களும் நிறையா உள்ளே கொண்டு வந்தாங்க. நிறையா வர முடியாதவங்கள போய் இவங்களே கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி நிறைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுல இவ பார்த்தீங்கன்னா ஒரு டாகை பீட் பண்ணி, அந்த dog பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியனோட டாட்டர். அது அவ கிளாஸ் ஃபர்ஸ்ட், இவ கிளாஸ் செகண்ட். ஸோ இவளுக்கு வந்து பெடிகிரியே கிடையாது. ஸோ நம்ம தான் இவளுக்கு வந்து பெடிகிரி போடுறோம். அது வந்து ஏற்கனவே சாம்பியனோட டாட்டர். ஸோ the dog அவங்களுக்கு பொட்டன்ஷியல் இருக்கு. ஸோ இவ இவளுக்கு வந்து இப்போதான் புதுசாக பண்றதுனால அவளுக்கு அடுத்ததா கிளாஸ் செகண்ட் வந்தா. ஸோ அப்போ எனக்கு dog மேல நல்ல கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, ஒரு சாம்பியன் லிட்டரோட காம்படிட் பண்றா அப்படின்ட்டு.
டெல்லி போனேன் நீங்களே, எதுக்கு?
அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனிங்லாம் கொஞ்சம் ரொம்ப எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சு. ஸோ நம்ம கோம்பை பிரீடு இன்னும் வேற லெவலில் எடுத்துட்டு போகணும். ஸோ ஒபீடியன்ஸு, அப்புறம் ட்ராக்கிங், ட்ரைலிங், பேட்ரோலிங், இந்த மாதிரி ஃபோர்ஸஸில் இருக்கிற ஃபோர்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி டாக்ஸை உருவாக்கணும் அப்படின்றது என்னோட பேஷனாக இருந்துச்சு. ஸோ அந்த பேஷனை தேடி போகிறப்ப எனக்கு டெல்லியில் வந்து National Forensic Science University N F S U அதில் வந்து ஒரு கெனைன் ஃபாரன்சிக் கோர்ஸ் ஒன்று ஆஃபர் பண்ணியிருந்தாங்க. So it's a six months course. So நான் அங்கே தங்கி இதுக்கு படித்து ஃபுல்லாக நாங்கள், அது ஒரு பெரிய ஸ்டோரி, அங்கே தங்கி படித்த விஷயங்கள்லாம். ஸோ அதுக்கு படிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தேன்.
சூப்பர். இப்போ இங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறீங்களா லோக்கல்ல?
ஆ லோக்கல்ல இப்போ ஆக்சுவலாக நான் அந்த கோம்பை பிரீட்ஸ்க்கு தான் போய் படித்தேன். என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட். அங்கே போய் கேட்டவங்களே ஒரு கோம்பை பிரீடுக்கு அவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே அப்படின்னாங்க. அதுக்கு தான் படித்தேன். பட் இங்கே வந்த பிறகு எனக்கு நிறைய ரெக்குவயர்மெண்ட்ஸ் எனக்கு தெரிய வந்துச்சு, இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால இப்போ இவங்களை தாண்டியும் வெளியே இருக்கிறவங்களுக்கும் நான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன். S P K nine academy, சாம்ஸ்பா K nine அகாடமின்னு ஒன்று நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பேசிக் ஒபீடியன்ஸ்ல இருந்து ஒரு ஷோ ஹேண்ட்லிங், ஷோ ட்ரைனிங் வரைக்கும் நம்ம பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். அது போக போலீஸ் டாக்ஸஸ்க்கு வந்து இந்த ட்ராக்கிங், ட்ரைலிங், பேட்ரோலிங்ஸ் அதுவும் பண்ணுறோம். ஸ்பெஷலைஸ்டாக வந்து டாக்ஸ்க்கு வந்து போர்டிங் ஃபெசிலிட்டிஸும் கொடுக்குறோம். அது ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் வச்சிருக்கேன். ஏன்னா நான் ரொம்ப போர்டிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணல, I am just concentrating on trainings. So அதனால லிமிட்டட் ஸ்டாக்ஸ் போர்டிங்ஸ் வச்சிருக்கேன். ஏன்னா dog ரொம்ப நல்ல குவாலிட்டியான டாக்ஸ் மட்டும் தான் நம்ம போர்ட் பண்ணுறோம்.
ப்ரோ, இதெல்லாம் என்ன இது பண்ண சம்பவமா?
ஆமாம், இது ஃபுல்லாக இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வாங்கினது. இதில் மேலே இருக்கிறது ஃபுல்லாக ராக்கி வாங்கினது, கீழே இருக்கிறது ஃபுல்லாக டீனா வாங்கினது.
ஒவ்வொரு கதையும் சொல்லுங்களேன்.
இதுல நல்ல கதைகள்னு பார்த்தோம்னா இது வந்து இது வந்து ராக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணது ஃபர்ஸ்ட். அவன் ரிசர்வ் பெஸ்ட் ஆஃப் பிரீட் பாலக்காட்டில் வாங்கினது. இதுலதான் இதுதான் ராக்கி ஸ்டார்ட் பண்ணான். இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா அது வந்து என்னோட இது ஃபேவரட். இது நம்ம ஹோம் டவுன்ல ராக்கி வந்து நான் டெல்லி போயிட்டு வந்தோடனே வாங்கினது, ரிசர்வ் பெஸ்ட் ஆஃப் பிரீடுன்றது வாங்கினது டெல்லி போயிட்டு வந்தோடனே ஹோம் டவுன்ல. நான் சொன்னேன்ல மதுரையில் நிறைய கோம்பைஸ் வந்துருந்தாங்க, ஆல்மோஸ்ட் லைக் தேர்ட்டி. இது எந்த இடத்துலையும் அவ்வளோ டாக்ஸ் நாங்கள் பார்க்கல. ஸோ அதில் இவன் வந்து ரிசர்வ் பெஸ்ட் ஆஃப் பிரீட் வாங்கினது.
அதுக்கப்புறம் இது வந்து திருச்சியில வாங்கினது, பெஸ்ட் ஆஃப் பிரீடு வாங்கினது, திருச்சியில பெஸ்ட் ஆஃப் பிரீடு வாங்கினது. இதெல்லாம் என்னோட ஃபேவரேட்னு பார்த்தா இதெல்லாம் கேசியில வாங்கினது. இது ஒன் ஆஃப் the special. இது வந்து டேனவாஸ்ல கோம்பை பிரீடை, நம்ம பிரீடை வந்து ரிசர்ச் பண்ண செமினாரு. அந்த செமினார்ல வந்து பெஸ்ட் கோம்பை அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினான். இதுல வந்து தினமலர்ல, சன் டிவியில, அப்புறம் விகடன்ல, இதுல எல்லா ஆர்டிக்கல்லையும் இது வந்துருந்துச்சு. ஸோ இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இது
இந்த கீழே இருக்கிறதெல்லாம் யார் ப்ரோ?
டீனா கீழே இருக்கிறது ஃபுல்லா டீனாவோடது. இதுல எனக்கு ரொம்ப ஃபேவரட்னு பார்த்தா இதுதான் அவளோட லெகசி. இதுல எடுத்தப்பதான் அவளுக்கு வந்து பிஓபி பண்ணா. ஸோ அந்த பிஓபி பார்த்தீங்கன்னா ஒரு கேசி ஷோஸ்ல வந்து ரிப்பீட்டடா பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் சாம்பியன் அளவுக்கும் ஒரு கிராண்ட் சாம்பியன் அளவுக்கும் அடுத்து அதாவது ஒரு ஹண்ட்ரட் பிஓபிஸ் ஒரு ஃபிஃப்டி பிஓபிஸ் வச்சிருக்கிற ஒரு சாம்பியன்ஸோட பீட் பண்ணி அடிச்சா. ஸோ அந்த லெகசியை நாங்கள் அப்படியே நிப்பாட்டிட்டோம். ஏன்னா அவன் அந்த டைம் அதுக்கு முன்னாடி மேட் பண்ணிட்டனால அது ரொம்ப ஷார்ட் டைமா இருந்ததுனால சரி அதோட நிப் போதும் அப்படின்னு தாங்க நிப்பாட்டிட்டோம்.
நம்ம மெயின் மேட்டருக்கு வருவோம். ஸோ நீங்கள் ராக்கிக்காக தான் ஒரு நல்ல ஒரு ஃபீமேல் வேணும்னு பிடிச்சி டீனா கூட்டு வந்துட்டீங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சு?
இப்போ ராக்கியை வந்து அடுத்து நம்ம கம்பானியன் டாக்ல போயிட்டே இருந்தோம். அதுல ஒரு ஒரு குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வச்சிருக்கான்.
சர்டிஃபிகேட்லாம் விடுங்க, ரெண்டு பேரும் மேட் பண்ணீங்களா இல்லையா, என்ன ஆச்சு?
அதான் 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 சொல்ல வரேன் உங்களுக்கு.
ஓ சரி சொல்லுங்க.
இப்போ என்னன்னா இவனையும் இப்போ டீனாவை நாங்கள் ஷோ பண்ணி அவனுக்கு ஆல்மோஸ்ட் லைக் ஒரு மூணு சிசி எடுத்துட்டான்.
சரி.
ஸோ ஒரு சிசிக்காக நாங்கள் அடுத்தடுத்து ஷோ போக வேண்டியது வந்து ராக்கிக்கு அப்போ ஒபீடியன்ஸ் ஷோஸ் ஒபீடியன்ஸ் வந்து ரொம்ப ரேராக நடக்கும்.
ம்.
கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு நடந்துட்டே இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும்.
ம்.
ஒபீடியன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இப்போதைக்கு ரெண்டு இடத்துல தான் நடக்குது.
ம்.
ஸோ ரொம்ப ரேராக நடக்கும். ஸோ அவனுக்கும் நான் எடுத்துட்டு போகணுன்றப்ப இவங்க ரெண்டு பேரையும் மைசூர் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போறேன்.
ம்.
ஸோ அப்பயே வந்து அதுக்கு முன்னாடியே வந்து டீனாக்கு ஹீட்ல வந்திருந்தா.
ம்.
ஸோ அந்த டைம் ஸ்கிப் பண்ணிக்குவோம், ஏன்னா ட்ரைனிங்ல கான்சன்ட்ரேட் பண்ணி ட்ரைனிங்கை முடிச்சிடும்.
சரி. ஃபர்ஸ்ட் கிட் ஸ்கிப் பண்ணியாச்சுல?
ஃபர்ஸ்ட் பண்ணியாச்சு, second heat Second வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம் அப்படின்னு தேர்ட்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
Second okay. ம்.
ஸோ அந்த டைம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, ஹீட்டு முடிஞ்சிருச்சு, இதுவும் முடிஞ்சிருச்சு. நானும் அப்ளை பண்ணிட்டேன், சரி கிளம்புவோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அங்கே போய் இறங்கணும்னா அடுத்த நாள் இது நாங்கள் ஒரு ரிசார்ட், பெரிய ரிசார்ட்ல புக் பண்ணி இருந்தோம். ஸோ அங்கே போய் இறங்கிட்டு சோஷியலைஸ் பண்ணி நான் நைட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் டாக்ஸை. இது ராக்கியை வந்து இன்னொருத்தவட்ட கொடுத்துருந்தேன். நான் இவளை சோஷியலைஸ் பண்ணி இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இவ இவ வந்து கொஞ்சம் மிஸ் ஆகி என்னைய மிஸ் ஆகி போனா கடைசி பார்த்தா ராக்கி கிளைம் பண்ணிட்டான். அவன் மேல கிளைம் பண்ணி மேட் பண்ணிட்டான்.
மேட் பண்ணிட்டான்.
அது கொஞ்சம் இருட்டா இருந்துச்சு, ஒரு பெரிய ரிசார்ட்டு, எங்கடா போனாங்க அப்படின்னு நான் பாக்குறதுக்குள்ள மேட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஓ
ஸோ இது ஆக்சிடென்டாகவும் நேச்சுரலாகவும் நடந்தது.
சரி.
ஸோ என்னால் நான் I don't want to disturb that, அதனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஸோ கிட்டத்தட்ட எங்களுக்கு அது லாக் ரிலீஸ் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆச்சு.
ஷோ பண்ணாங்களா இல்லையா?
ஸோ அதுக்கு அடுத்த நாள் எடுத்துட்டு போனோம்.
ம்.
சரி ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, அது எதுக்கு அவன் பண்ணானே எனக்கு தெரில.
ஓகே.
ஸோ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் ஷோ எடுத்துட்டு போனோம்.
ஷோவில் மற்ற டாக்ஸ் எதுவுமே பெருசாக இது பண்ணலை. பட் எனக்கு என்னன்னு தெரியல. அப்புறம் அந்த ஷோவில் வந்து இவங்களோட எனர்ஜி கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு அந்த நேரத்தில். ஸோ முந்தின நாள் ஒன் ஹவர் கிட்ட லாக் நடந்திருக்கு. ஸோ ஃபுல்லாக எக்ஸாஸ்ட் ஆயிட்டாங்க ரெண்டு டாக்ஸுமே.
ஓ.
ஸோ பெர்ஃபார்மன்ஸ் எங்களுக்கு அங்கே கிடைக்கல. நாங்களும் சரி இவங்களும் டிஸ்டர்ப் பண்ணால் மற்ற டாக்ஸ் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு பெருசாக அடுத்தடுத்த ரிங் காட்டாமல் நிப்பாட்டிட்டோம். மைசூர் ஷோவை நிப்பாட்டிட்டோம். பெருசாக நாங்கள் எந்த வின்னும் பண்ணலை மைசூர் ஷோ. ஸோ இதுதான் அவங்க மேட்டான ஒரு ஸ்டோரி. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து எடுத்துட்டு போய் மைசூர்ல இவங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் கொடுத்து அங்கே மேட் பண்ண விட்ட மாதிரி ஒரு ஷோ ஆயிருக்கு.
எல்லாத்தையும் வேஸ்ட் ஆக்கிட்டான் நம்ம ஆளு. பரவாயில்ல, இப்போ ராக்கி பாய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.